வாழ்க வளமுடன். காக்கும் கணபதி கனிவுடன் காக்க, கைலை ஈசன் கருணையுடன் காக்க, ஆதிசக்தி அம்மன் பேரருளால் காக்க, ஐயாவுட ஐயன் அருள் தந்து காக்க, எங்குல தெய்வம் என்றும் காக்க, தாயோடு தந்தை தயவுடன் காக்க, ஆத்ம ஞான குருநாதர் ஆசி தந்து காக்க, பஞ்சபூதங்களும் பரிவுடன் காக்க, நாளும் கோளும் நலம் தந்து காக்க, கோபம் சாபம் பாவம் அகற்றி உறுதுணையாய் உடனிருந்து உள்ளொளி பரப்பி எந்நாளும் காக்க காக்கவே. இறச்சகுளம் அருள்மிகு எருக்கலங்காவுடைய கண்டன் சாஸ்தா திருக்கோயில் ஆலயத்தின் அமைவிடமும் அமைந்திட்ட வரலாறு. சாஸ்தாவே சரணம். துளசிமணி மாலை அணிந்து தூயவனை நாடி வந்தேன். தூங்கா மணி விளக்காம் சுடரோனை தேடி வந்தேன். எங்கெங்கும் நிறைந்தவனின் தரிசனம் காண வந்தேன். எருக்கலங்காவுடைய கண்டன் சாஸ்தாவை சரணடைந்தேன். முக்கடலும் சங்கமித்து முத்தமிட்டு சரசமாட, ஆர்ப்பரிக்கும் கடலலைகள் ஆரவாரமாய் ஒலியெழுப்ப, கன்னியராம் பகவதியால் கடலருகே தவம் இருக்க, ஓங்கிடும் புகழ் தங்கி தங்கிடும் புகழ் ஓங்கும் பாவலர்கள் பாடி நின்ற பாரதத்தின் தென்கோடியாம் கன்னியாகுமரி எனும் கவின்மிகு திருத்தலமாம். விடியலின் ராகமாய் விரிமலரின் நறுமணமாய் புத்தொழில் பரவிடும் புவனத்தின் திலகமாய் சீரோடும் சிறப்போடும் சீர்மையுடன் விளங்கிடுதே. காசினியோர் போற்றுகின்ற கன்னியாகுமரியின் பெயர் துலங்க அமைந்திட்ட பெருமைமிகு இம்மாவட்டத்தில் குண்டாடும் குமரனால் குவலயமே கொண்டாடும் தொல்புகழ் கொண்டதான தோவாளை வட்டத்தில் இயற்கையும் எழில்மகளால் இளமையுடன் இலங்கிடும் அழகியதாம் சிற்றூராய் அமைந்ததுவே இறச்சகுளம். பல்வேறான தெய்வங்கள் பாங்குடனே வீற்றிருந்து அனைத்தான மக்களுக்கும் அருள்தனை வழங்குகின்ற ஆலயங்கள் பற்பலவும் அரணாகவே சூழ்ந்திருக்க, புனலாடும் பொய்கைகள் பொலிவோடு நிறைந்திருக்க, திருவருள் துலங்கிடும் திருத்தலமே இறச்சகுளம். எழில் சூழ்ந்த மாவட்டத்தின் ஏற்றதான தலைநகரமாம் நாகராஜா கோவில் கொண்ட நாகர்கோவில் நகரிலிருந்து வடதிசை நோக்கியே வருகின்ற சாலையின் இருமருங்கும் அமைந்திட்ட இறச்சகுளம் கிராமத்தின் மேற்கு திசை அமைந்திட்ட மேன்மையான திருவிடத்தில் நிறைமாந்தர் வாழ்விடங்கள் நிறைந்திட்ட பகுதியிலே சிற்றூரின் சிகரமென சிறப்பமைந்த இடமதிலே நாவலோடு புளியுமாய் நல்மரங்கள் சூழ்ந்திட்ட எழிலானதாம் நிலப்பரப்பில் ஏற்றதான திருவிடத்தில் என்றென்றும் காத்தருளும் எருக்கலங்காவுடைய கண்டன் சாஸ்தா கண்கண்ட தெய்வமாக ஆலயம் கொண்டமர்ந்து அருளாட்சி புரிகின்றார். நம்பிடும் மக்களுக்கு நல்லருள் புரிகின்றார். ஐயனாம் சாஸ்தாவின் அழகியதாம் இவ்வாலயம் திருவருள் துலங்கிடும் தெய்வீகமாய் அமைந்துள்ளது. ஐயனின் திருக்கோவில் அமைந்துள்ள இவ்விடம் காலங்களின் கணக்குகளை கணித்திட இயலாத தொன்மையாம் பழமைக்கு தொடர்புடைய நாட்களில் எருக்கலஞ்செடிகள் எங்கெங்கும் வளர்ந்து கானகத்து சோலையாய் கவினுடனே விளங்கியது. எருக்கலங்காவ் சோலையிலே எழிலார்ந்த மலர்கள் அடர்த்தியாய் நிறைந்து அடவியாய் திகழ்ந்தது. பால் பசுக்கள் வளர்த்து பாலமுதம் விற்பனை செய்யும் ஆயர் குலத்தின் யாதவர் ஒருவர் அனைத்தான நாட்களிலும் எருக்கலம் செடிகள் எங்கெங்கும் நிறைந்து அடர்த்தியாய் வளர்ந்திருக்கும் அடவியின் வழியாகவே பால்தனை விற்பதற்காக பால் நிறைந்த பானையோடு பாரம் சுமந்து செல்வத்தையும் பணிமுடிந்து திரும்புவதையும் வழக்கமாக கொண்டுதான் வணிகம் செய்திடுவர். ஆயர்குல யாதவர் அன்றொரு தினத்தில் பால்பானை சுமந்தே பால் விற்க செல்லும் வேளை எருக்கலம் செடி ஒன்றின் எழும்பிய மூட்டின் மீது பால்பானை கவிழ்ந்தே பாலெல்லாம் கொட்டியது. தற்செயலாய் நிகழ்ந்திட்ட தவறென்று தான் நினைத்து ஆயர்குல யாதவர் அகந்தனிலே சாந்தமானார். அன்றைய தினத்தோடு அந்நிகழ்வு முடியவில்லை. யாதவர் செல்லும் வழிதனிலே எருக்கலஞ்செடியின் மூட்டினிலே பால்பானை கவிழ்வதும் பாலெல்லாம் பாழாவதும் தொடர்ந்திடும் செயலாகவே தினந்தோறும் நிகழ்ந்தது. பசிதனை போக்கிடும் பால் அமுதம் வீணாவதை பொறுத்திடவே இயலாமல் பொங்கி எழுந்த யாதரவர் என்றென்றும் துயர்தரும் எருக்கலம் செடிதனை மூர்க்கமான மனதோடு மூட்டோடு வெட்டியதும் செடியின் மூட்டிலிருந்து செங்குருதி பெருகியதே. இரத்தம் கொப்பளிக்கும் எருக்கலம் செடியின் மூட்டில் இருந்தே மூவுலகம் காத்தருள எருக்கலங்காவுடைய கண்டன் சாஸ்தா சுயம்புவாக உதயமாகி சுடரொளி பரப்புகிறார். மணியோடு உதித்திட்ட மணிகண்ட சாஸ்தா புலியேறி வந்திடும் புவியாளும் மன்னவன், 18 படியோடு பாராளும் வேந்தன், ஐந்து மலை அரசனாம் ஐயப்ப தெய்வம், சரணங்கள் ஒலிக்கின்ற சபரிகிரி வாசன், வையகம் வாழ்விக்க வந்திட்ட வள்ளலாய் தரணியை காத்திடவே தான் தோன்றி சுயம்புவாய் இறையருள் இறங்கிடும் இறச்சகுளம் மண்ணகத்தில் எருக்கலங்காவுடைய கண்டன் சாஸ்தாவாய் உதயமான வேளையிலே ஊர் மக்கள் கூடி வந்து ஐயனவர் தோண்டிய அலையதாம் அவ்விடத்தில் சந்தமிகு கோவில் அமைத்து சாஸ்தாவை நிலைநிறுத்தினர். சகலமும் சித்தி பெறும்.